தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர்பட்டி செல்லப்பா பேசுகிறேன். திருச்செந்தூர் கோயிலை பற்றி தான் இந்த வரலாறை பற்றி கொஞ்சம் பேசுகிறேன். சூரசம்ஹாரம் நாளைக்கு இருக்கிறது. என்னைக்கு கொடியேற்றுனாங்களோ அன்னையிலேருந்து நம்ம முருகன் பக்தர்கள் அவ்வளோ பேருமே விரதம் இருந்து சூரசம்ஹாரம் சூரனை வீழ்த்தினதுக்கு அப்புறம் வந்து தான் விரதம் விட்டு அதை முடிப்பாங்க. அந்த திருச்செந்தூர் பட்டிக்கு இதில் என்ன ஒரு பெரிய வரலாறுனா, சூரனை வீழ்த்தி முடிஞ்சதும் மறுநாள் வந்து கல்யாணம் நடக்கும். முருகனுடைய சன்னதி மண்டபத்தில் வந்து ராஜகோபுரத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற மண்டபத்தில் வந்து கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்கும். கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் மொய் விருந்து உண்டு. அந்த மொய் விருந்துக்கு அப்போ உள்ள சாமி ஐயர்களெல்லாம் திருச்செந்தூர்பட்டி குடும்பக்குமார் உடனே வந்து மொய் எழுதணும்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியே கூப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட வரலாறு உள்ளது தான் திருச்செந்தூர்பட்டி. அந்த முருகன் பால் பழம் சாப்பிட்றத வந்து திருச்செந்தூர்பட்டி ஊர் பொதுமக்கள் அனைத்து தேவேந்திர மக்கள் மடங்கள்லாம் இருக்குது. அதில் அந்த பாத்தியப்பட்ட மடத்தில் வந்து பால் பழம் சாப்பிட்டு போகக்கூடிய இது வரலாறு இருந்தது. அது கொஞ்சம் காலமாகவே நிற்கப்பட்டது. அதை மீட்டெடுக்க தான் நான் போராடி இது பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் ஐயா கவர்னர் ஐயாவுக்கும் மனு கொடுத்துருக்குறேன். ஐயா இது நம்ம ஐயா மோடி ஐயாவுக்கும் கொடுத்துருக்குறேன், முதலமைச்சருக்கும் கொடுத்துருக்குறேன். ஜெயலலிதா பீரியட்லேருந்தே நான் கொடுத்து இந்த எங்களுடைய வரலாறை மீட்டு எங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி. எங்கள் அப்பா இறக்கும்போது வந்து 97 வயசு. எங்கள் அப்பா கடைசியில் வேங்கும்போது தான் அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லி எங்களை அனுப்புனது. எங்கள் அப்பா என்கிட்ட சொல்லியிருக்காப்புல. அதுக்கு முன்னாடியெல்லாம் அந்த வெண்கொடையும் சேவல் கொடியும் எங்கள் ஊருக்கு கொடுக்கப்பட்டது 2 வருஷத்துக்கு ஒருக்க. இதில் வந்து என்ன திருச்செந்தூர்பட்டிக்கு என்ன ஒரு பெருசுனா, முருகனுக்கு எல்லா ஊர்லேயும் சொத்து இருக்குது. இந்த உணவு ஊர் வந்து திருச்செந்தூர்பட்டியில தான் உணவு கொண்டு போன ஊர். 2 பூவும் விளையக்கூடியது. அதில் வந்து சேவல் கொடியும் வெண்கொடையும் திருச்செந்தூர்பட்டி கொடுத்தனுடைய ஆதாரம் எங்ககிட்ட இப்பவும் அந்த கொடை கம்போட அந்த கலையது எல்லாமே இருக்குது. மீண்டும் எங்களுக்கு அந்த வரலாறை கொடுக்கணும். இதில் வந்து மொய் எழுதி முடிஞ்சது நிமிஷமே திருச்செந்தூர்பட்டிக்காரங்களுக்கு அதுக்குரிய என்னென்ன அதில் பிரசாதம் உண்டோ அவ்வளோத்தையும் கொடுத்து அந்த சாமிமார் ஐயமார்கள் கொடுத்து அனுப்பினது. இது கொஞ்ச காலமாக நிற்கப்பட்டது. இது வந்து எப்படின்னா, திருச்செந்தூர்பட்டி விளைய வச்சு நாள் கதிர் நெல் கதிர் அறுப்புக்கு முன்னக்கூட்டி நாள் கதிர் அறுப்பாங்க. அறுத்து இங்கேருந்து கொண்டு போய் தெற்கு வாசல்ல கொண்டு வச்சதும் அங்கேருந்து சாமிமார்கள் வந்து ஏனையை அழைச்சிட்டு வந்து ஏனை மேலே வச்சு 4 வீதியை சுற்றி மேலே வாசல் வழியை கொண்டு போய் அங்கே கொண்டு போய் முருகன் கால் சன்னதியில் வச்சு அந்த நாள் கதிரை பூசை பண்ணி ஒரு கையழகு அரிசியை கசக்கி அந்த அரிசியை கோயில் நிர்வாக அரிசியும் போட்டு பாயசம் கிண்டி அது எங்கள் ஊருக்கு அந்த இனிவு எல்லாம் கொடுக்கப்பட்டது. அது விற்கப்பட்டது. இதில் வந்து என்னென்னா, திருச்செந்தூர்பட்டிக்கு ஒரு கல்யாணம் நடந்தாலும் அந்த முருகனுடைய பட்டு அந்த மாப்பிள்ளைக்கு கொடுத்து விட்ருவாங்க. ஒரு பெண் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இங்கேருந்து கல்யாணத்துக்கு நாங்கள் ஒரு ஆம்பளை பையங்களுக்கு கல்யாணம் முடிச்சுன்னா அங்கே வந்து வெத்தில முருகனுக்கு ஃபஸ்ட்டு பத்திரிக்கை வச்சுட்டு தான் இங்கே கல்யாணமே நடக்கும். அப்படிப்பட்ட வரலாறு தான் திருச்செந்தூர்பட்டி வரலாறு.